ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் என்னை பார்க்க போகிறது அரிசி சொல்லும் அறிவுரை. உளி அரிசிக்கு தெரிவதில்லை அது உருமாறி பலரின் பசியாற்றப் போவது. ஊறும் அரிசிக்கு தெரிவதில்லை அது அரைப்பட்டு பின் அடுப்புக்கு போவது. அச்சதை அரிசிக்கு தெரிவதில்லை அது மங்கள பொருளாகி ஆசீர்வதிக்கப் போவது. வாய்க்கரிசிக்கு தெரிவதில்லை அது சங்கதிகள் கையால் சவத்தின் வாய்க்கு போவது. ரேஷன் அரிசிக்கு தெரிவதில்லை அது ஏழை வீட்டில் மட்டுமே உணவாக போவது. அரிசி ஒன்றுதான், ஆனால் பயன் வேறு வேறு. அதே மாதிரி தாங்க வாழ்க்கை ஒன்றுதான், அது வாழ்பவனையும் வாழும் விதத்தையும் பொறுத்தது. வாழும் ஒவ்வொரு நொடியும் விலை மதிக்க முடியாத பரிசு. அதை நீங்கள் நினைப்பது போல வாழ, மிகச்சிறந்த வாழ்க்கையாக வாழ உங்கள் கையில்தான் உள்ளது. நிம்மதியுடன் அனுபவித்து வாழுங்கள், வாழ வையுங்கள். Thank you.